ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒரு வருஷத்தை வெறும் தேர்தல் வருஷமா மட்டும் பார்க்க முடியாது. இது ஐம்பது வருஷ திராவிட அரசியல் வரலாற்றோட ஒரு மிகப்பெரிய பரீட்சை காலம். ஒரு பக்கம் அண்ணா, கலைஞர்னு ஒரு மிகப்பெரிய பாரம்பரியத்தை சுமந்துட்டு வர திமுக, இன்னொரு பக்கம் எம்ஜிஆர், ஜெயலலிதான்னு ஒரு மக்கள் சக்தியை வச்சிருக்கிற அதிமுக. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சூப்பர் ஸ்டார் என்ட்ரி கொடுத்திருக்கார். அதுதான் தளபதி விஜய். யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல விஜய் அவரோட தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சப்போ அது வெறும் ஒரு சினிமா நடிகரோட ஆசையாத்தான் பார்க்கப்பட்டது. ஆனா விக்கிரவாண்டி மாநாட்டுல அந்த ஒரு லட்சக்கணக்கான கூட்டத்தை பார்த்தப்போதான் மத்த கட்சிகளுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. இது சும்மா வரல, இது சம்பவம் பண்ண வந்திருக்கு. இப்போ திமுகவை எடுத்துக்கோங்க. முதல்வர் ஸ்டாலின் முன்னாடி இப்போ ரெண்டு பெரிய சவால்கள் இருக்கு. ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து செஞ்சுட்டு வர்ற ஆட்சியில இருக்கிற சில அதிருப்திகள். இன்னொன்னு, உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்துறதுல இருக்கிற அரசியல் விமர்சனங்கள். திமுகவோட பலம் அவங்களோட மெகா கூட்டணி. காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்டுகள்னு ஒரு செட் ஆஃப் ஓட்டு வங்கி அவங்க கையில இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜயோட வருகை இந்த ஓட்டு வங்கியில ஒரு ஓட்டைய போடுமா? ஏன்னா விஜயோட டார்கெட் திமுகவோட இளைஞர் அணிதான். பதினெட்டுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கிற முதல் முறை வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிப்பாங்கங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட கிளைமேக்ஸ். திமுக நூத்தி எழுபதுல இருந்து நூத்தி எண்பது தொகுதிகள்ல போட்டியிட முடிவு பண்ணாலும் கூட்டணி கட்சிகளை எப்படி திருப்திப்படுத்த போறாங்க? குறிப்பா காங்கிரஸ் நாற்பது சீட் கேட்டா திமுக வெறும் இருபது தான் கொடுப்போன்னு சொன்னா அங்க ஒரு பெரிய விரிசல் விழும். மறுபக்கம் அதிமுக இப்போ ஒரு டூ ஆர் டை சிச்சுவேஷன்ல இருக்கு. எடப்பாடி பழனிசாமி பாஜகவை கட் பண்ணதுக்கு அப்புறம் சிறுபான்மையினர் ஓட்டுகள் திரும்பவும் அதிமுக பக்கம் வர ஆரம்பிச்சிருக்குன்னு ஒரு பேச்சு இருக்கு. ஆனா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் தனித்தனி அணிகளா இருக்கிறது எடப்பாடிக்கு ஒரு தலைவலிதான். அவரோட பிளான் ரொம்ப சிம்பிள். கொங்கு மண்டலத்தை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு தென் மாவட்டங்கள்ல தங்களோட இழந்த செல்வாக்க மீட்டெடுக்கணும். ஒருவேளை விஜயோட தவெக கட்சி அதிமுகவோட ரகசிய கூட்டணி வச்சா அது தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தையே உண்டாக்கும். ஏன்னா ரெண்டு பேரோட டார்கெட்டும் ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டுகள் தான். அந்த ஓட்டுகள் பிரியாம ஒரே இடத்துக்கு வந்தா திமுகவுக்கு அது பெரிய நெருக்கடி. இப்போ எல்லாருடைய பார்வையும் விஜய் மேலதான் இருக்கு. விஜய் சும்மா மேடையில ஏறி பேசுறதோட நிக்க போறதில்ல. அவரோட ஐடி விங் மற்றும் பூத் கமிட்டி வேலைகள் ரொம்ப அமைதியா ஆனா வேகமா நடந்துட்டு இருக்கு. விஜயோட பலம் என்னன்னா அவருக்கு சினிமா ரசிகர்களை தாண்டி ஒரு மிகப்பெரிய பெண் வாக்காளர் செல்வாக்கும் இருக்கு. ஆனா விஜய் தனித்து நின்றால் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பலமான வேட்பாளர்களை நிறுத்துவது எப்படி? அவருக்கு கீழ்மட்ட அளவுல செல்வாக்குள்ள நிர்வாகிகள் இருக்கிறாங்களா? ஒரு சினிமா பிம்பத்தை மக்கள் ஒரு அரசியல் தலைவரா முழுசா ஏத்துக்குவாங்களா? விஜயோட கொள்கைகள் திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்கள்னு அவர் சொன்னது பலர குழப்பத்துல ஆழ்த்தினாலும் அது ஒரு நியூட்ரல் ஆடியன்ஸ கவரும்னு அரசியல் விமர்சகர்கள் நினைக்கிறாங்க.
கூட்டணி கணக்குகளை பார்த்தா மூணு விதமான அணிகள் உருவாக வாய்ப்பிருக்கு. திமுக கூட்டணி அப்படியே தொடருமா, இல்ல விசிகா ஆட்சியில பங்கு கேட்டு வெளியே வருமாங்கிறது ஒரு பக்கம். அதிமுக கூட பாமக இணையுமா இல்ல தவெக இணையுமாங்கிறது இன்னொரு பக்கம். இதுல சீமான் எப்போதுமே தனித்து தான் நிக்க போறாரு. அவரோட ஓட்டு வங்கி விஜயால பாதிக்கப்படுமா இல்ல இன்னும் அதிகமாகுமாங்கிறதும் ஒரு முக்கியமான கேள்வி. வட தமிழ்நாட்டுல பாமகவோட செல்வாக்கு யாருக்கு போக போகுதோ அவங்க தான் ஆட்சியை தீர்மானிக்கிற இடத்துல இருப்பாங்க. அதே மாதிரி கொங்கு மண்டலத்துல அதிமுகவை வீழ்த்த திமுக புதுசு புதுசா நலத்திட்டங்களை கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு மல்டி ஸ்டாரர் படம் மாதிரி இருக்க போகுது. இதுல ஹீரோ யாரு வில்லன் யாருன்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனா ஒரு விஷயம் நிச்சயம், தமிழ்நாட்டு அரசியல் இனி பழைய மாதிரி இருக்காது. பழைய திராவிட கோட்டையில ஒரு விரிசல் விழுந்திருக்கா இல்ல அது இன்னும் பலமா இருக்கான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரிசல்ட் சொல்லும். கடைசியா ஒண்ணு, தமிழ்நாட்டு மக்கள் எப்போதும் ஒரு தெளிவான தீர்ப்பை தான் கொடுப்பாங்க. அது ஸ்டாலினுக்கான தொடர்ச்சியா, எடப்பாடிக்கான மீட்சியா, இல்ல விஜய்க்கான ஆரம்பமா? உங்க கணிப்பு என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.